நான் எடப்பாடியும் எடப்பாடி பக்கத்தில் இருப்பவர்களையும் கேட்கிறேன், என்ன காரணத்திற்காக ராமதாஸ் கூட கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த ராமதாஸ் என்பவர் கழகங்களோடு கூட்டணி வைத்துக் கொள்வது என்பது பெற்ற தாயோடு உறவு புரிவதற்கு சமம் என்று சொன்னார் அல்லவா? அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கழகம் என்பது அண்ணா திமுக கழகம் இல்லையா? அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? எப்படிப்பட்ட வார்த்தை, தமிழ் அகராதியிலே சொல்லக்கூடாத வார்த்தை. அந்த வார்த்தையை பேசிய ராமதாஸை தேடிச் சென்று கூட்டணி வைக்கிறீர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஜெயலலிதா அம்மையார் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு குன்கா தீர்ப்பு வந்து குமாரசாமி தீர்ப்பு வந்த பிறகு அதை அப்பீல் செய்ய வேண்டும் என்று இங்கிருந்து, அது கர்நாடக மாநிலத்தில் நடைபெறுகிறது, இங்கிருந்து போய் ஜி கே மணி போய் நீங்கள் அப்பீல் செய்ய வேண்டும், இந்த கேஸை நீங்கள் நடத்த வேண்டும், விட்டுவிடக்கூடாது ஜெயலலிதா அம்மையாரை என்று சொன்னவர்கள் இந்த பாமக காரர்கள். ஜெயலலிதா அம்மையாருடைய அரசியலை அஸ்தமிக்க செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள், மாநிலம் விட்டு மாநிலம் ஓடி சென்று அதற்கான முயற்சியில் ஈடுபட்டவர்கள். அவர்களோடு கூட்டணி, அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், அவர்களோடு கூட்டணி, அதை இந்த தொண்டன் ஏற்றுக்கொள்கிறானா?